அனைவருக்கும் வணக்கம். நேற்று கோயம்புத்தூரில் ஒரு ஹோட்டலில் சப்பாத்தியும் கடலைக்கறியும் ஆர்டர் பண்ணேன். அப்போது அது கூட வடையும் சட்னியும் வச்சுருந்தாங்க. எனக்கு விஷயம் புரிஞ்சுது, இதோட காசையும் பில்லில் ஏற்றிடலாம்னு பார்க்குறாங்கன்னு. இதெல்லாம் சென்னையில் நான் நிறைய தடவை பார்த்துருக்கேன். நமக்கு வேணான்னு சொன்னால் அவங்க திருப்பியும் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஆனால் இந்த தடவை நான் வேணாம்னு சொல்ல தோணலை. அதுக்கு பதிலாக இந்த தடவை ஒரு புதுசாக ஒன்று ட்ரை பண்ணலான்னு நினச்சேன். அதுக்காக எனக்கு வச்சிருந்த சப்பாத்தி, கடலைக்கறி, வடை, சட்னின்னு எல்லாத்தையும் நானே சாப்பிட்டேன். பில் வந்ததும் எல்லாத்தோட காசும் அதில் இருந்துச்சு. ஆனால் பில் கொடுக்கும்போது நான் சொன்னேன், நான் சப்பாத்திக்கும் கடலைக்கறிக்கும் மட்டும்தான் காசு கொடுப்பேன்னு, மற்ற சாமானுக்கு நான் காசு தரமாட்டேன்னு. வடையும் சட்னியும் நான் ஆர்டரே பண்ணலை, அதனால் அதோட காசை நான் தரமாட்டேன்னு சொன்னேன். கடைக்காரங்க கோவப்பட ஆரம்பித்தாங்க. சாப்பிட்டதுக்கு மட்டும்தான் காசு கேட்குறோம், வடை வேணாம்னா முதலே சொல்லியிருக்கலாமேன்னு சொன்னாங்க. அப்போ நான் திருப்பி இப்படி சொன்னேன், முதல் விஷயம், நான் ஆர்டரே அதை பண்ணலை, நீங்களாக தான் அதை கொடுத்தீங்க. அப்போது அதோட விலையை பில்லை சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ரெண்டாவது விஷயம், நீங்கள் அதை என் தட்டில் கொண்டு வந்து வச்சிங்க. நான் வேணான்னு சொல்லியிருந்தேன்னா நீங்கள் அதை திருப்பி கொண்டு போயிருப்பீங்க. ஆனால் என் தட்டில் எனக்கு பரிமாறின ஒரு சாப்பாட்டை நீங்கள் அப்புறம் வேறு ஒருத்தருக்கு பரிமாறுவீங்களான்னு நான் திருப்பி கேட்டேன். அதுக்கு அவங்கக்கிட்ட எந்த விதமான பதிலும் இல்லை. என்ன சொன்னாலும் காசு கொடுத்துட்டு தான் போக முடியும்னு அவங்க சொன்னாங்க. நான் அதுக்கு சொன்னேன், காசு தரமாட்டேன்னு. உங்களுக்கு வேணும்னா போலீஸை கூப்பிடலாம், இல்லை கோர்ட்டுக்கு கூட போகலாம்னு சொன்னேன். ஆர்டர் பண்ணாத சாமானுக்கு காசு கொடுக்க தேவையில்லைன்னுலாம் சொல்லி நான் சட்ட விஷயங்களை பேசுறதை கேட்டதுமே அவங்களுக்கு புரிஞ்சு போச்சு எனக்கு சட்டம் தெரியும்னு. நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், நான் கோழிக்கோடில் ப்ராக்டிஸ் பண்ணுற ஒரு லாயர்னு. அதுக்கு ஆதாரமாக என்கிட்ட இருந்த கோழிக்கோடு பார் அசோசியேஷன் ஐடி கார்டையும் எடுத்து காமிச்சேன். அதுக்கப்புறமா அவங்க பேச்சு மரியாதையவே மாறிடுச்சு. சாப்பிட்டதுக்கான பில்லை கொடுங்கன்னு அவங்க அப்புறம் கெஞ்சி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. தரமாட்டேன்னு நான் திட்டவட்டமாக சொன்னதுமே அவங்க பில்லை மாற்றி அடித்து கொடுத்தாங்க. அதில் சப்பாத்தி கடலைக்கறி மட்டும்தான் இருந்துச்சு. அப்படியே 54 ரூபாயை மட்டும் பில்லை கட்டிட்டு அங்கிருந்து நான் கிளம்பிட்டேன். அடுத்த தடவை உங்களுக்கும் இப்படி ஒரு சுச்சுவேஷன் வந்தால் இதே மாதிரி நீங்களும் பண்ணுங்க. இது 2025 வருஷம். யாரும் உங்கள் மேலே அவ்வளோ சீக்கிரத்தில் கை வைக்க மாட்டாங்க. உங்களுக்கு இருக்கிற குடியுரிமைகளும் நுகர்வோர் உரிமைகளும் என்னென்னு நீங்களே புரிஞ்சுக்கங்க. அநீதி கண்ணுக்கு தெரிஞ்சால் தட்டி கேளுங்க, கேஸ் போடுங்க, நஷ்ட ஈடு கேளுங்க. தயவு செஞ்சு கமெண்டில் வந்துட்டு நம்ம காசு கொடுக்கலன்னா ஹோட்டல்காரங்க நம்மளை அடித்து துவைச்சிருவாங்க, அங்கே இருக்கிற எல்லா பாத்திரத்தையும் நம்மளை கழுவ சொல்லுவாங்க அப்படின்லாம் கமெண்ட் போடாதீங்க. உங்கள் மேலே யாராவது கை வச்சாங்கன்னா அது அவங்களுக்கு தான் மிகப்பெரிய பிரச்சனையாக போகும். அவங்க மேலே நீங்கள் கேஸ் கொடுத்தீங்கன்னா அவங்க தான் ஜெயிலுக்கு போக வேண்டியிரும். அதனால் தைரியமாக தப்புனா தட்டி கேளுங்க, கேஸ் போடுங்க, நஷ்ட ஈடு கேளுங்க.
முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நான் ஹோட்டலில் இப்படி செஞ்சதை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் நடந்திருக்கா? நீங்கள் ஏதாவது ஒரு ஹோட்டலில் சாப்பிடும்போது நீங்கள் ஆர்டர் பண்ணாத ஏதாவது உணவை வச்சு அதுக்கும் பில்லை போட்டு உங்கள்கிட்ட காசை கலெக்ட் பண்ணியிருக்காங்களா? இந்த அனுபவம் உங்களுக்கும் இருக்கா? உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்தால் அந்த என்ன கடை அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்பலையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.